தப்புதுமா.
கொல கொலன்னு அதாவது ஏய், இந்த குழவை எதுக்கு உதவும் தெரியுமா?
ஆ எதுக்கு உதவுது?
எது எதுக்கு உதவும்?
நானும் போடுவேன் இல்ல.
போடு வாயில வச்சு விரல விரல வச்சு ஓட்டு ஆட்டக்கூடாது.
எதுக்கு என்னன்னு தெரியல. கடமை கடவுளே, அந்த என்னை படைக்கும் போது அந்த நான் என்னை படைச்ச அந்த கடவுளை உன்னை படைக்கும் போதே சின்னதா வச்சு விட்டியா.
ஏன் எதை?
நாக்கத்தேன் நீ உள்ள விட்டு கொல்ல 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 கொள்ள சுழட்டுற.
அப்படியா? ஆமா.
என்னை படைக்கும் போதே கை தட்டி படைச்சு விட்டியாமா.
எதை?
நாக்கத்தேன் என்னால தூக்கி வாய்க்குள்ள வச்சு சுத்த முடியல.
அதை தூக்கி சுத்த முடியலன்னா நாலு பேரை விட்டு சுத்த விடு.
சுத்த முடியாம நான் கையை உள்ள விட்டு வாங்க ஆட்டிக்கிட்டே இருக்கேன் நான்.
அப்படி போடக்கூடாதுங்க.
ஆ
வாய்க்குள்ள இருக்க நாக்குனால போடணும்.
நாக்குனால பெரிய அபிஷேகம் இருப்பாங்க ஒரு கவலை.
ஏய், அவிச்சரி உங்க சாதி தனம் கொடி கோத்திரம் வழி வம்சம் நின்றது நடத்தது வாக்கிய வரப்பு சந்து வந்து ஓட உடப்பு அத்தனை இது போனால அந்த மொக்க அவிசாரி அவளை சொல்றா.
ஆ ஆ யாரு யாரு எங்க அக்கா அபிஷேரியா? ஆறா எங்க அக்கா எங்க அக்கா அபிஷேகம் உனக்கு எப்படி தெரியும்?
நான் நீ பார்த்து இல்ல
என்ன நீ நீ கூட போனியா?
கூட கூட போகலங்க, நீதான் கூட்டு போனேன்னு சொன்னீங்க.
போனாலும் போயிருப்ப. உன்னை கூட்டு போனேன். உன்னை நானு உன்னை கூட்டி விடத்தான் கூட்டு போனேன்.
என்னையெல்லாம் கூட்டு போகாத, அதுக்கு ஆக மாட்டேன்.
எதுக்கு ஆளு அதே எங்க அப்பா மந்திரம்.
ம்,
ஏமா நீ என்ன சோப்பு போடுற? நீ
காலையில பிய்ய தின்று, நீ தின்றியா?
இல்லம்மா என்ன சோப்பு ரொம்ப கலரா இருக்கியாமா?
சோப்பா வெறும் காத்து மட்டும்தாங்க வருது.
இப்ப காத்து தான் வரேன், இப்ப காத்து தான் வரேன்.
அப்புறம்
அப்புறமேலு கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆரம்பிக்கு அப்படியே போய் அங்க ஓரமா முக்குமே.
முக்குனா
முத காத்து தான் வரேன். அப்புறம் ஓங்கி ஒரு முக்கு முக்கு பொத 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 விழுந்துருமா மழை.
என்ன அது? மழை. நான் முக்குனா மழை எப்படி பெய்யும்? மழை எப்படி பெய்யும்?
இல்லம்மா இப்ப மேகம் கூடுதுல்ல, காத்து அடிக்க.
ஐயா, நம்ம வாழ வந்த வரத்துல பெரிய சாமி கும்பிடுறாங்க கும்பிடுறாங்கல்ல.
சாமி கும்பிட்றாங்கம்மா. அது அது நினைச்சாலே எனக்கு எனக்கு நான் படுற பாடு இருக்கேன்.
ஏன்?
பாதகத்து உண்டு.
ஏய், அசிங்கமான வார்த்தை பேசக்கூடாது. அசிங்கமா பேசினா எனக்கு பிடிக்காது. ஆமா, பத்தினி பத்தினி நான் படிதாண்டாத பத்தினி.
நான் அசிங்கமா பேசுறேன் வேமா? இப்படி தேமா
சோட கிழிச்சு விட்டாக்க கோட்டை தாண்டி போகவே மாட்டேன்.
கோட்டை தாண்ட மாட்டேன். அழிச்சு விட்டு ஐம்பது பேர் கூட போக நீ.
என்ன குறையா சொல்லியிருக்கீங்க?
ஐம்பது பேர் கம்மியா இருக்கா?
லிஸ்ட் எடுத்து பாருங்க.
நீதாம்மா பெரிய அபிஷேக தேவடி அந்த.
ஏய், வார்த்தை அளந்து பேசு.
இப்போ ஒரு மரக்கா இருந்தா கூட அளந்து அளந்து போட்டு போட்டு பேசிக்கிருக்கேன்.
வார்த்தை அளந்து பேசுனா நாக்கு அளவா பேசுன்ற அர்த்தம்.
நான் அளவா தானே பேசுறேன். என் வாழ்க்கை நான் அளவா வச்சாலே பேசுறேன் நானு.
நாக்குல இதை வச்சு விட்டுருவோம், சூடு வச்சு விட்டுருவோம்.
எதை சூடு வச்சு விட்றாத.
அப்புறம் உன் பாட்டுக்கு பேச மாட்டேன்.
நீ சூடு வச்ச மொத்தம் பாட்டு.
ஐயா, இப்ப என்ன சொன்னேன்?
ஏம்மா
வாழ வந்த வரத்துல சாமி கும்பிடுறாங்க.
அதைத்தான் சொல்றேன் கேளு.
அதுக்கு புடவை போட்டா
கேவலப்பட்ட முண்டை, நான் சொல்றேன் நல்லா கேளு. இப்படித்தான் போன மாசத்துக்கு போன மாசம் வெள்ளிக்கிழமை
போன மாசம் வெள்ளிக்கிழமையா
என் மாமியா என் மருமை வீட்டுல பொங்க போறான்னு சொல்லி நல்லா கேளுமா.
சொல்லியா?
ஐயோ அந்த கெட்ட பெருங்கூத்து மொத பெருங்கூத்து.
டிக்கெட் எவ்வளவு?
ஆ மூ மூணே முக்கால் ரூபா வர்ற.
டிக்கெட் எவ்வளவு? கூத்துக்கு டிக்கெட் எவ்வளவு? மூணே முக்கால் ரூபாயா?
ஆ
மூணே முக்கால் ரூபாய் செல்லாதியா?
அதை சொல்லுமா, என் குடும்ப கூத்துல மருமை வீட்டுல பொங்க கூப்பிடறான்னு சொல்லி நானும் என் பொண்டாட்டி பொங்கலுக்கு போயிட்டோமா.
செல்லாத வயல அப்படி நீயும் பொண்டாட்டி ஆட்டி
பொண்டாட்டி பொண்டாட்டி பொங்கலுக்கு போனா ஏமா அதை கேளு, நாங்க நான் மாமனும் மாமன் மாமியார் வந்துட்டான்னு சொல்லி மருமகன் ஒரு ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி எங்க எங்களுக்கு ஆ ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி போடுவோம் போடுவோம்னே கலந்து போடுவோம்னே.
நீங்க உங்களுக்கு
ரெண்டு கிலோ கோழிக்கறி எங்களுக்கு எங்களுக்கு ரெண்டு கிலோ மட்டனு.
யார் உனக்கு? என்ன இப்படி போக கபக்கு கபக்கு கபக்குன்னு தள்ளுது?
புகையே இப்படி தவு தவுதே
ஆனா ஆளெல்லாம் சிக்கனாங்க.
போரு, அவர் வாயிலிருந்து புகை இப்படி தவுதே, அவர்கிட்ட போய் பாரு, ஓ வாயிலிருந்து புகையா கிளம்பிற.
புகை வராது, வாயில நுரத்தள்ளுமுடா தேவடியா போல, தேவடியா போல பேசுறியா பாரு.
பாத்துக்க பாத்து வாடிரா வடிக்கணுங்களா? ஏமா அப்படி சொல்லி ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி, ரெண்டு கிலோ மட் ரெண்டு கிலோ மட்டனு, ரெண்டு கிலோ சிக்கனு, ரெண்டு கிலோ பன்னிக்கறி.
ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி, ரெண்டு கிலோ கோழிக்கறி. ஆனா நீங்க எல்லாம் சிக்கனா சிக்கனே.
சிக்கன் தான் நீங்களும் மாட்டுன மட்டன் தான். என்னம்மா அப்படி எடுத்து என் மகன் நல்லா குழம்பு வைக்க குழம்பு வைக்கவும் என் பொண்டாட்டி ஒரு அவகாட்சி கொடுத்த முண்டை என்ன பண்ண தெரியுமா?
போடுறா.
காணாத திண்ட மாதிரி.
ஹலோ ஹலோ ஹலோ, இங்க பாருங்க. உங்க பேர் என்ன?